கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் அருகே தென் தாமரைக்குளம் போலீஸ் சரகத்திற்குட்பட்ட வடுகப்பற்று சுக்குப்பாறை தேர்விளையை சேர்ந்தவர் தங்கராஜ். இவர் கன்னியாகுமரியில் கடை நடத்தி வருகிறார். இவரது மனைவி விஜயலட்சுமி. இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த இவரது உடன் பிறந்த சகோதரர் ஒருவருக்கும் வீடு தொடர்பாக சொத்து பிரச்சனை இருந்து வந்தது. இது தொடர்பான சிவில் வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விஜயலட்சுமியின் சகோதரர் தரப்பினர் எதிர்த்தரப்பினருடன் சமாதானமாக போய்விட்டதாக போலி பத்திரம் ஒன்றை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து விஜயலட்சுமி சொத்தை அபகரிக்க முயன்றதோடு அந்த வீடு புகுந்து ஜன்னல் கதவு மற்றும் சுவர்களையும் இடித்து தள்ளியதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தங்கராஜ் தனது மனைவியுடன் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். ஆனால் போலீசார் இதுவரை சம்பவ இடத்தை பார்வையிடவோ இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கவோ செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து தங்கராஜ் கூறும்போது, சிவில் வழக்கு என்பதால் போலீசார் தடையில்லை என்று வைத்துக் கொண்டாலும் வீடு புகுந்து பொருட்களை அடித்து உடைத்து அத்துமீறி நுழைந்து கொலை மிரட்டல் விடுத்தது குறித்து வழக்கு பதிவு செய்யவோ விசாரணை செய்யவோ போலீசார் முன்வரவில்லை. எனவே இதுகுறித்து மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து சுக்குப்பாறையிலேருந்து பேசுகிறேன்.
இந்த மைக்கெல்லாம் எப்படி இறக்க வந்து
எங்கள் பாட்டி வந்து எங்கள் அம்மாவுக்கு எழுதி கொடுத்த சொத்தை வந்து எங்கள் அம்மாவோட அண்ணன் வந்து போலி டாக்குமெண்ட் போலி இதாக அந்த ஐயப்பன் வந்து போலி டாக்குமெண்டெல்லாம் வச்சுக்கிட்டு நீதிமன்றத்தை ஏமாற்றி வந்து இந்த சொத்தை வந்து அபகரிக்க நினைக்கிறாரு. அப்போ வந்து அவர் வந்து ஃபுல்லாக வந்து அடியாட்களை வைத்து எங்களை மிரட்டதும் உண்டு. வேறு வீட்டுக்கு வந்து தீ கொளுத்ததும் உண்டு. கதவு கேட்டெல்லாம் அடித்து உடைத்து இப்போது
இல்லை முதல்
கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். அப்போ வந்து எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் நாங்கள் இப்போ இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் தான் ஒரு அதான் நாங்கள் தென் தாமரை கா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த பிறகும் அவங்க இன்னும் நடவடிக்கை எடுக்காமலே இருக்கிறாங்க.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை
எங்களை எங்கள் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாமல் நாங்கள் இருக்கோம். அதனால நீங்கள் வந்து எங்களுக்கு முறையான ஒரு இந்த பாதுகாப்பை எங்களுக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நடவடிக்கை. இது சம்மந்தப்பட்டு எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
இது சம்மந்தமாட்டு வந்து தாமரை குளத்தில் வேறு நீதிமன்றத்துலேயும் கொடுத்தாச்சு. அவர் வந்து எல்லாமே போலின்னு வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஃபுல்லாக அராஜகம் பண்ணி இப்போவும் வந்து கேட்டெல்லாம் உடச்சி இது பண்ணி ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையில் இருக்கா?
இல்லை, அவங்கள வக்கீலுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேரும் சமரசமாக சொல்லி முடிச்சுட்டு வக்கீலுக்குள்ளே கலந்து முடிச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு அப்படி ஒரு இதுவுமே தகவல் வரல, இன்னும் வரல.
எவ்வளோ? சரி, உங்கள் பேர்?
அவங்களுக்கு என் பேர் ஜெயவிஷ்ணு. அவங்களுக்குள்ளே இது பண்ணிக்கிட்டாங்க.